அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை நான் அடிக்கடி சொல்கிறதுன்னா, most powerful man on earth. Obama வந்து பைடனை ஆதரிச்சார் முழுக்க முழுக்க. இப்போ இவங்களுக்கும் ஆதரவு பெருகி வந்துடுச்சு. இது kamala harris.
ஜனநாயக கட்சியிலேயே மாநாடு நடக்க போகுது, அவங்க வந்து அதை ஒத்துக்குவாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வியும் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதை நீங்கள் சொல்கிறது உண்மை. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, யாரெல்லாம் இவங்க எய்த்து நிற்கிறதுக்கு துணை ஜனாதிபதிக்கு நிற்கிற கேண்டிடேட் இருக்கும், அவங்களாம் ஆதரிச்சிட்டாங்க.
அமெரிக்கர்கள் மட்டும்தான் இருக்கணும் அமெரிக்கால, அவங்களுக்கு தான் முதல் உரிமை அப்படின்லாம் ஒரு அரசியலை முன்வைக்கிறார்ல டொனால்ட் ட்ரம்ப். இப்ப இவங்க வந்து அந்த அரசியலுக்கு வந்து ஈடு கொடுப்பாங்களா?
இல்லை, இவங்க டெமோக்ராட்டிக்னாவே நம்ம வந்து செக்குலரிசம் மாதிரி. இப்போ காங்கிரஸும் பிஜேபியும் வச்சுக்கிட்டேன்னு வச்சுங்க, மோடியும் ரொம்ப க்ளோஸு. கமலா ஹாரிஸும் மோடி போனப்போ மீட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி ராகுல் காந்தியும் மீட் பண்ணாங்க. ஆனால் அமெரிக்கன் பிரசிடண்ட்டாக இருக்கிறவங்க
நிறைய ஃபண்ட்ஸ் கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நிறையா கிடைக்கும். சுனக்கு கன்சர்வேட்டிவ்ல இருக்கிறாரு. கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து தன்னை இந்துவெல்லாம் பிரகடனப்படுத்திக்கிட்டவர். kamala harris வந்து ரேஷனலிஸ்ட்டு. அவங்க வந்தாங்கன்னா அமெரிக்க வரலாற்றில் லேடி பிரசிடென்ட்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க.
அதான் இது மிகப்பெரிய சவாலான காலம்ல இப்ப. அவங்க ஒரு பெண்ணா இருக்காங்க, அவங்க அப்பா ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவரா இருக்காரு.
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் எப்படி?
அப்போ ப்ளஸ் பாயிண்ட்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்ப ஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் திரு சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் 5ஆம் தேதி நடக்க இருக்கு. இதுல தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் அங்க தொடங்கியாச்சு. குடியரசு கட்சியின் சார்பில் டொனால்ட் ட்ரம்ப் அவரு களமிறங்குறாரு. ஜனநாயக கட்சியின் சார்பில் பைடன் தான் வேட்பாளராக இருந்தார். அவரு வயதின் மூப்பின் காரணம்னு சொல்றாங்க. சில தடுமாற்றங்கள் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுனால அவர் வந்து இப்ப கமலா ஹாரிஸ்க்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்துருக்கிறாரு. இப்ப ட்ரம்ப்புக்கு எதிராக kamala harris தான் வந்து போட்டியிட போறாங்க. ஏற்கனவே அவங்க வந்து துணை அதிபராக அமெரிக்கால இருந்தவங்க. எப்படி பாக்குறீங்க இந்த போட்டியை? இன்னொன்னு, kamala harris வந்து இந்திய வம்சாவழியை சேர்ந்தவங்க. எப்படி பாக்குறீங்க?
எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இவங்களுக்கும் பை ஆக்சிடென்ட்டு தான். ஆனால் டெமோக்ராட்டிக்காக இப்போ இவங்களுக்கு ஆஃபர் வருது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சுனக்கு வந்து எப்படி வந்தார்னா, பிரிட்டனில் பிரைம் மினிஸ்டரு சுனக் எப்படி வந்தார் அப்படின்னா, அங்கே நடந்த அரசியல் குழப்பத்தில் அப்படியே வந்தார்.
பிரிட்டன்ல
எப்படி இங்கே ஓபிஎஸ் இபிஎஸ் வந்தாங்களோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் அந்த அரசியல் குழப்பத்தில் வந்து அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தது தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக. அதேமாதிரி ரிஷி சுனக்கும் வந்தார். அவருடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பஞ்சாப்லேருந்து போனவங்க, அவங்க தாத்தா பாட்டின்ட்டு.
அதேமாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தஞ்சை மாவட்டத்தை அன்டிவைடடு தஞ்சை மாவட்டம். இப்போ வந்து திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி பகுதியில் பைங்கா நாடு துளசேகரபுரம்ங்கிற கிராமத்தை சேர்ந்தவங்க. அந்த கிராமத்திலே பிறந்து வாழ்ந்தவங்க தான் அவங்களுடைய அம்மா வழி அப்பா PV ராஜகோபாலனும் அம்மா ராஜமும். இப்போ அவங்க குலதெய்வம் அங்கே தான் இருக்குது. நீங்கள் தமிழ் இந்துலாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடுதுன்னா, அந்த ஊரில் உள்ளவங்க வந்து அருள்மொழிங்கிற லேடிஸ் எல்லாம் போய் அந்த குலதெய்வத்தை கும்பிட்றாங்க. அதில் வந்து விழா கொண்டாட போகிறாங்க. அவங்களுடைய குலதெய்வம் அந்த ஊரில் உள்ள இது தர்ம சாஸ்தான்னு. ஆக்சுவலாக தர்ம சாஸ்தான்னா புத்தருக்கு தான் தர்மர்னு பேர், அது புத்த கோயிலாகணும் வேண்டாம். இவங்களுடைய அம்மா பேர் வந்து ஷியாம்லா. அதை யாரும் ஹைலைட் பண்ணலை. இவங்க தான் வந்து 21 22 தனியாக போய் அமெரிக்காவில் டாக்டரேட் பண்ணுறதுக்கு போய் ஒரு பிளாக் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸை விரும்பி சாதி மறுப்பு திருமணம் செய்துக்கிட்டு, இவங்க அப்பாவும் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் இருந்தவர் ஆஃபீஸராக. அவர் ஐஏஎஸ்ன்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. ஒரு எப்படியும் ஒரு கிளாஸ் 1 ஆஃபீஸராக ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் தான் அவர். அதனால் ஒரு நல்ல மேல்தட்டு சேர்ந்தவங்க தான். அப்போ இருந்து என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா இருந்து தனியாக படித்து கிடிச்சு அமெரிக்காவில் அந்த ஆப்பிரிக்கன் அவன் எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர், எக்கானமிஸ்ட்டு. அவருக்கு குழந்தை 2 பெண்ணு, kamala harris மூத்தவங்க, தங்கச்சி. கமலா ஹாரிஸும் வந்து அங்கே மேரேஜ் பண்ணிட்டாங்க. அவர் யூதர் என்னமோ தெரியலன்ட்டு மிஸ்ஸஸ் kamala harris. இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது kamala harris. இப்போ எனக்கு என்ன ஆயிடுச்சு, மணிசங்கரை ஞாபகம் வந்தது. மயிலாடுதுறை எம்பியாக இருந்தவர், காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். Wherever you go in this world you could meet 3 T's, Tirunelveli, Trichy, தஞ்சாவூர்னு. அப்போ தஞ்சை மாவட்டம் அப்படின்னு தான் திருவாரூர் பிறகு வந்தது. முதல்ல வந்து தஞ்சை மாவட்டம் தான் ஆண்டு வீடு மன்னார்குடி. அங்கேருந்து போன சியாமலாவுடைய பொண்ணு, கோபாலனுடைய பேத்தி, வைஸ் பிரசிடெண்ட்டாக 2021 இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னா, ஜோ பைடன் தான் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய பிரசிடெண்ட்டாக இருந்துகிட்டு இருக்காரு. இவங்களும் 21லேருந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க. இவங்களும் வைஸ் பிரசிடென்ட் வந்தாலும் ஃபேமஸ் லாயராக இருந்து இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. தொடர்ந்து அதில் பயங்கரம் ஒர்க் பண்ணி பிளாக்ஸுக்கு, have நாட்ஸுக்கு, டவுட்ரான் பீப்புளுக்கு, சப்ரஸ்டு பீப்புளுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணவங்க அவங்க. சோஷியல் சர்வீஸ் ரொம்ப. அதனாலே அவங்க வந்து செனட்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்தாங்க. இப்போ ஜோ பைடனுக்கு 81 வயசு, அவங்களுக்கு எய்த்து நிற்கிற இது கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிப்பப்ளிகன் பார்ட்டி. அங்கே அமெரிக்கா இங்கிலாந்தில் லேபர் பார்ட்டின்னு சொல்கிறது, இங்கே டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஆனால் அந்த லேபர் பார்ட்டி வேறு, இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி வேறு. ரெண்டு பேருமே கேபிட்டலிசத்தை ஒத்துக்கிட்டவங்க, சந்தை பொருளாதார ஒத்துக்கணும். அப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் டிபேட்டு நடந்தப்ப இவருக்கு மறதி வந்துடுச்சு. டொனால்டு ட்ரம்ப் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அப்போ ட்ரம்ப் வந்து அப்போ ஆடியன்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஆகா இவர் தடுமாறுறாரு, ஞாபகம் விட்டுட்டு அப்புறம் திரும்பி பதில் சொல்லும் போது உளறிடுறாரு, படியில் இருக்கும்போது கீழே விழுந்துடுறாரு. இப்படியெல்லாம் வரும்போது இவர் 81 வயசு, இவருக்கு இந்த பொசிஷன், அதுவும் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை நான் அடிக்கடி சொல்கிறதுன்னா most powerful man on earth. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அணுகுண்டு போடணுமோ, ஹீரோசிமா நாகசாகியில் போட்ட மாதிரி வார் டிக்ளேர் பண்ணணுமோ, வார் வந்து சமாதானப்படுத்தணும், எல்லாமே செய்யலாம். இன்னைக்கு அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா நம்ம பைடனு காசா வாரை நிறுத்திருக்கலாம், உக்ரைன் வாரை நிறுத்தலாம். உக்ரைன் வாரில் வந்து ரஷ்யா ஈடுபாடு எய்த்து சண்டை போடுது, பில்லியன்ஸில் ஆர்ம்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு. அதனால் ஒரு பிறகு செனட்லையும் அது வந்து ஒத்துப்புதல் வாங்கிக்கலாம், அப்ரூவல் வாங்கிக்கலாம். அப்படி பவர்ஃபுல்லாக ஒரு போஸ்டில் 81 ரூபாய்க்கு தடுமாறி ஒரு இவருக்கு வந்து மறதி வரும்போது என்ன பண்ணுறதுன்னு அவங்க எல்லாரும் விட்ரா பண்ணிட்டாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு 3 வாரம் கேம்பெயின் பண்ணிட்டாங்க. அங்கே ஸ்பான்சர் உண்டு, ஃபண்டு கொடுப்பாங்க, ஓப்பனாகவே ஒவ்வொன்றும் ஆதரிப்பாங்க. அவங்கெல்லாம் ஹாலிவுட்டில் உள்ள ஃபேமஸ் ஃபண்டர்லாம் அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா மாற்றணும், இவங்க ஜெயிக்க முடியாது, ட்ரம்ப் ஜெயிச்சிருவார். அதனால் டெமோக்ராட்டிக் பார்ட்டி நாமினிங்கிறவர் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஏழை நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு 3 வாரமாக கொடுத்து கடைசியில் இப்போ வந்து அவருக்கு அந்த கொரோனா வேறு அஃபெக்ட் ஆகிடுச்சு. இப்போ அவர் வந்து சி ஹவுஸில் ஒரு ஓரமாக சி கோஸ்டல் ஏரியாவில் இருக்கார். அப்போ அவருக்கு எல்லாம் கொடுத்த பிறகு ஞாயிற்றுக்கிழமை ஒப்புதல் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அது மட்டும் இல்லை, கமலா ஹாரிஸுக்கு ஒரு என்டார்ஸ்மெண்ட் கொடுத்துட்டார். எனக்கு பதிலாக அவங்க நிற்பாங்க.
ஜனநாயக கட்சியிலேயே மாநாடு நடக்க போகுது, அவங்க வந்து அதை ஒத்துக்குவாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வியும் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதை நீங்கள் சொல்கிறது உண்மை. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னே, கலிஃபோர்னியா கவர்னரு, இன்னும் பல கவர்னர்லாம் ஆட்டோமேட்டிக்காக யாரெல்லாம் இவங்க எய்த்து நிற்கிறதுக்கு துணை ஜனாதிபதிக்கு நிற்கிற கேண்டிடேட் இருக்கும் அவங்களாம் ஆதரிச்சிட்டாங்க. இன்னைக்கு பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலையும் அவங்களுக்கு கவரேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அடுத்தது இதுதான். அப்படி வரும்போது சிக்காகோவில் அடுத்த மாதம் 19, 22 கன்வென்ஷன் நடக்குது. அப்போ வரும்போது என்னன்னா, இப்போ இன்னொன்று ஒபாமா கூட இன்னும் ஒப்புதல் கொடுக்கல அவர், சில இதெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னு இருக்குது. இப்போ எப்போ இங்கே லோக்சபா ராஜ்யசபான்னு இருக்கோ, அங்கே மேல் சபை வந்து செனட்டு, கீழ் சபை வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ். அதனுடைய தலைவர் நான்சி பெலோசி அப்படிங்கிறவங்க ஆதரிச்சிட்டாங்க.
அது மட்டும் இல்லை, கலிஃபோர்னியாவுடைய கவர்னர் ஆதரிச்சிட்டாரு.
இப்ப இதெல்லாம் இருந்தா கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு அரசியல்ல பேசுறாரு. அவரு ஒரு தீவிர வலதுசாரி அரசியல பேசுறவரு. அமெரிக்கால யார் இருந்தாலும் அவங்க வலதுசாரியா தான் இருக்க போறான்னு வச்சுங்களேன், பொருளாதார அடிப்படையில. ஆனா இவர் வந்து அமெரிக்கர்கள் மட்டும்தான் இருக்கணும் அமெரிக்கால, அவங்களுக்கு தான் முதல் உரிமை அப்படின்லாம் ஒரு அரசியலை முன்வைக்கிறார்ல டொனால்ட் ட்ரம்ப். இப்ப இவங்க வந்து அந்த அரசியலுக்கு வந்து ஈடு கொடுப்பாங்களா?
இல்லை, இவங்க டெமோக்ராட்டிக்னாவே நம்ம வந்து செக்குலரிசம் மாதிரி. இப்போ காங்கிரஸும் பிஜேபியும் வச்சுக்கிட்டேன்னு வச்சுங்க, சோசலிசம் செக்குலரிசத்தை காங்கிரஸ் ஆதரிச்சது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெருக்கடி காலத்தில், நெருக்கடி காலங்கிறது இந்தியாவில் 21 மாதம் இருந்தது, 75லேருந்து 77 வரையிலும். அப்போ 76ல் வந்து என்ன பண்ணுறாங்க, 42வது அமெண்ட்மெண்ட்டு கான்ஸ்டியூஷனை கொண்டு வர்றாங்க. இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் கொண்டுக்கிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சோசலிசம் செக்குலரிசம் புகுத்துறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து லெஃப்ட்டு அப்படிங்கிறது காங்கிரஸ் லெஃப்ட்டு. ஆனால் லெஃப்ட்டுன்னா வந்து இதை வந்து எப்படின்னா ஃபேபியன் சோசலிஸ்ட்டுன்னு நேருவெல்லாம் சொல்கிறாங்க. டெமோக்ராட்டிக் சோசியலும் ஏற்றுக்கிட்டவங்க, செக்குலரிசம் ஏற்றுங்க. இது ரெண்டையும் ஏற்றுக்காதவங்க தான் பிஜேபி, ஆர்எஸ்எஸ். அவங்க என்ன சொன்னாங்க, திருப்பி அதை எடுக்கணும், ஏன்னா இது வந்து கான்ஸ்டிடியூஷனில் புகுத்தப்பட்டது நெருக்கடி காலத்தில், அது செக்குலரிசங்கிறது போலித்தனமானது, சோசியலிசங்கிறது இந்திய பண்பாட்டுக்கு இந்துத்துவாக்கு ஒத்து வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்ன அடிக்கடி சொல்கிறது அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனில் பிரியாம்பிள்னு இருக்குது, முன்னுரைன்னு, அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ன, ஒருத்தவருடைய வந்து செல்வம் குவியக்கூடாது, அதை டிஸ்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, உற்பத்தி மூலதனமாக இருக்கக்கூட மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன், உற்பத்தி விநியோகம் அரசே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு பொதுத்துறை ஆதரிக்குது. இப்படியெல்லாம் இருக்குதுங்கும் போது அதே மாதிரி இங்கே ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கும் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது சில இதில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆனால் ரிப்பப்ளிகன் பார்ட்டிலையும் ப்ரோக்ரஸிவ் பார்க்கலாம். இப்போ சிவில் வார்னு நடந்த 1861. அப்போ யார் ரிப்பப்ளிகன் பிரசிடெண்ட்டாக இருந்தார்னா அப்ரஹாம் லிங்கன். சிவில் வாருக்கு வந்து நீக்ரோவுக்கு சிவில் ரைட்ஸ் தரணும், ஈக்குவாலிட்டி தரணும். ஏன்னா அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனில் சொல்லியிருக்க அப்படின்னா மென் ஆர் ஈக்குவலி கிரியேட்டடு, மனிதர்கள் சமமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இருக்குது, அதுக்கு எதிரானதுன்னு சொல்லி தெற்கு வட அமெரிக்காவிலே தெற்கு பகுதியில் உள்ள பிளான்டேஷன் ஓனர்ஸுக்கும் இவங்களுக்கும் சண்டை நடந்து 13 ஸ்டேட்ஸு 1861 ஜெயிக்கிறாரு. அப்போ அமெரிக்கன்ஸ் ஃபாட் எகென்ஸ்ட் அமெரிக்கன்ஸ்.
அதேமாரி கென்னடியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, கேப்டன் ஹில்ல பிளாக் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடாதுன்னா ஃபெடரல் ஆர்மி அனுப்பி நிறைவேற்றினார். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த அளவுக்குலாம் யாரும் செய்யலை. பேசிலே செயல்படுத்தலாம்னு நினைக்கிறாங்களே தவிர சட்டம் சண்டை போடுவோம்னா நேரடி ஆக்ஷனில் பவரை இது பண்ணி செய்யலை. அப்படிங்கும்போது ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில் கென்னடி நம்ம இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாராட்டக்கூடியவர். அதனால் எப்போ எது பண்ணுவாங்க, சோசியல் ரிஃபார்ம்ஸ் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. அதனால் இன்னைக்கு டெமோக்ராட்டிக் பார்ட்டிங்கிறது ரைட். இப்போ இவரையும் அவரையும் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கமலா ஹாரிஸையும் நம்ம ட்ரம்ப்பையும் பார்த்தீங்கன்னா ஒயிட் சூப்ரமசி ஆதரிக்கிறவர். அது மட்டும் இல்லை, பழைய பைபிள் பீரியடை ரிவைவ் பண்ணணும். இவங்க எப்படி வேதிக் பீரியடை கொண்டுகிட்டு வரணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மோடி அவர் ரொம்ப க்ளோஸ். கமலா ஹாரிஸும் மோடி போனப்போ மீட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி ராகுல் காந்தியும் மீட் பண்ணாங்க. ஆனால் அமெரிக்கன் பிரசிடண்டாக இருக்கிறவங்க இண்டிபெண்ட் திங்கர்ஸு, இண்டிபெண்ட் டெசிஷன் மேக்கர்ஸாக இருப்பாங்க. அதனால் இப்போ வந்து ஆகஸ்ட் 19, நவம்பர் 5ஆம் தேதி தான் தேர்தல் நடக்க போகுது. ஆகஸ்ட் 19, 20, 21, 22 இந்த நாட்களை சிக்காகோவில் நடக்குது. நடக்கும்போது தீர்மானிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈக்குவலாக இப்போதைக்கு கேண்டிடேட் இப்போ பார்க்க போனால் அங்கே சிக்காகோ, அந்த நியூ ஜெர்சி இந்த பக்கம்ல நிறையா கவர்னர்கள் வந்து கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
நிறைய ஃபண்ட்ஸ் கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நிறைய கிடைக்கும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா, சுனக்கு கன்சர்வேட்டிவ்ல இருக்கிறாரு. கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து தன்னை இந்துவெல்லாம் பிரகடனப்படுத்திக்கிட்டவர். தான் வந்து ஒரு அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அந்த வேலையெல்லாம் இவங்க செய்யலை. kamala harris வந்து ரேஷனலிஸ்ட்டு. இங்கே இந்துத்துவாவை ஆதரிக்கிறவங்க அவங்க இந்திய வம்சாவளின்னு சொன்னாலும் அவர் கோபால் ஐயர், அவர் ஃபார்வேர்டு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இருந்தாலும் kamala harris ஆதரிக்கிறது இல்லை. அவங்களும் வெறுப்பு உள்ளவங்க தான் இருக்காங்க. அதுலேயும் செக்குலார உள்ளவங்க தான் ஆதரிக்கிறாங்க தவிர அவங்களும் வந்து தன்னை வந்து ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணிக்கல. அதுக்குள்ளே இதெல்லாம் இங்கே இருந்திருக்கிறாங்க. அடையாரெல்லாம் அவங்க தாத்தாவோடெல்லாம் கோபால ஐயரெல்லாம் போயிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ரேஷனலிஸ்ட். ஏன்னா அவங்களுக்கு ஜாதி கிடையாது. அவங்க தங்கச்சியெல்லாம் கல்யாணம் பண்ணாமல் குழந்தையெல்லாம் அது அமெரிக்கன் சொசைட்டியில் மாடர்ன் சொசைட்டியில் உள்ளவங்க. அவங்கள ஆக்சுவலாக பிளாக்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்தாங்கன்னா அமெரிக்க வரலாற்றில் வரலாற்று ஒரு பெண்ணாக வருவாங்க. எப்படின்னா லேடி பிரசிடென்ட்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. ஹில்லாரி கிளின்டன்லாம் நின்னாங்க, அந்த ஹில்லாரி எல்லாம். ஆனால் அவங்க வர முடியல.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒயிட் சூப்பர்மசி இருக்கிறனால இன்னைக்கு இந்தியன்ஸு, ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸு, மெக்சிகன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறான்.
அதான் இது மிகப்பெரிய சவாலான காலம்ல இப்ப. அவங்க ஒரு பெண்ணா இருக்காங்க.
ஆமாம்,
அவங்க அப்பா ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவரா இருக்காரு. இப்ப இதெல்லாம் எப்படி? ஆ.
அப்போ ப்ளஸ் பாயிண்ட்.
ஆ.
நீங்கள் இதில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒபாமா வந்து பைடனை ஆதரிச்சார் முழுக்க முழுக்க. ஒபாமா வந்து ரொம்ப ஃபேமஸ் பிரசிடெண்ட்டு. எப்படி ஜார்ஜ் வாஷிங்டனு, ஜெஃபர்சனு, ஆப்ரஹாம் லிங்கனு, கென்னடியோ அந்த வரிசையில் உள்ளவர் ஒபாமா. அந்த ஒபாமா வந்து என்ன நினைக்க, இப்போ சில பேர் கூட மிச்சல் ஒபாமானவ ஆக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அடுத்த ட்ரிப்பு நிற்கலாமே தவிர இன்னைக்கு வந்து அவங்க பிளாக் லேடின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வந்துடுச்சு. அது மட்டும் இல்லை, இனிமேல் வந்து ட்ரம்பை மாற்ற முடியாது. ஏன் ட்ரம்பை மாற்ற முடியாதுன்னா அவர் ஃபிக்ஸட் ஆயிடுச்சு. இப்போ இவங்களுக்கும் ஆதரவு பெருகி வந்துடுச்சு. இவங்க kamala harris நல்ல, அவங்களுக்கு 59 வயசு என்னமோ, நல்ல நல்ல ஸ்பீக்கரு, நல்ல இது உள்ளவங்க, ப்ரோக்ரஸாக உள்ளவங்க, ரொம்ப காஸ்மாபொலிட்டவங்க. ஒரு லெவலுக்கு மேலே உள்ளவங்களை போய் ஜாதி மதம் சொல்ல மாட்டாங்க. இப்போ இங்கே திராவிட காலத்துலலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர், அல்லது காமராஜாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், இந்திரா காந்தியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், ஜாதி பார்க்க மாட்டாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க எங்கே நின்னாலும் ஜெயிக்கலாம். இன்றைக்கி பிரியங்கா காந்தி போய் வயநாட்டில் நிற்கிறாங்க. அங்கேயே முதல்ல ராகுல் காந்தி நின்று ஜெயிச்சார். அவருக்கும் அந்த கேரளாவுக்கும் என்ன சம்பந்தம்? மொழியாலேயோ இனத்தாலேயோ ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி இப்போ kamala harris வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியன் ஆரிஜின் என்ன தெரிஞ்சாலும் கூட அவங்களுடைய மெரிட்டு தான் அங்கே பேசுது, அந்த ஸ்கில்லு பேசுது. அவங்க மிகச்சிறந்த ஒரு லாயருங்கிறதுனால. அதனால் இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம நாட்டில் இந்திரா காந்தி இருந்தாங்க, அதே மாதிரி பெண்கள் என்னென்னா கோல்டா மேயர் இது இருந்தாங்க, இலங்கையில் பண்டாரநாயக அம்மா இருந்தாங்க, சீமா பண்டாரநாயக. அது மாதிரி இவங்க அதே மாதிரி தாட்சர் இங்கிலாந்தில் இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி கோல்டா மேயர் ஜெர்மனில் இருந்தாங்க. அப்போ அமெரிக்காவில் வரும்போது வரலாறு வரும்போது நம்ம இந்தியர்கள், நம்ம தமிழர்கள் அப்படிங்கும்போது நம்ம தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த அவர்கள் வந்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அவங்கள பற்றியெல்லாம் நான் கட்டுரை எழுதியிருக்கேன், புத்தகம் கூட கமலா ஹாரிஸை பற்றி எழுதியிருக்கு. அதனால் ஒரு வரலாற்று படைத்த மாபெரும் பெண்மணி அந்த அம்மையார். அவர்கள் வந்து நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். அவர்களுக்கு நம்ம இந்தியர்கள் அனைவருமே ஒரு ஆதரவு, மானசீகமான ஆதரவு தருவதில் தர வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோள். எனக்கு தனிப்பட்ட முறையில் கமலா ஹாரிஸு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஆக வேண்டும் என்பதில் ஒரு சுயநலம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நெருங்கிய நண்பர், கல்லூரி தோழர், எனக்கு 1 இயர் ஜூனியராக இருந்தவர் சூரிய நாராயணன். அவர் ஆடிட்டர் கும்பகோணத்தில். இப்போ சங்கரருடைய மடம் இருக்குது, அதனுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரு. அவருடைய அண்ணியோடைய சகோதரி தான் சியாமலா.
அதாவது கும்பகோணத்தில் அவர் வந்து சூரியநாராயணன் இருக்கார். அவருடைய அண்ணன் மனைவி க்கு வந்து இவங்க வந்து தங்கச்சி வேணும். தங்கச்சின்னா சித்தப்பா பொண்ணு யார்? சியாமலா, கமலா ஹாரிஸுடைய அம்மா. அந்த வகையில் நான் என்ன நினைக்கிறேன், என்னுடைய நண்பருடைய அண்ணியுடைய சகோதரி கமலா ஹாரிஸுடைய அம்மா சியாமலா. அதனால் kamala harris வருவதில் கும்பகோணத்தில் உள்ள எனக்கு என்னுடைய நண்பருக்கெல்லாம் பெரும் பேராக வரலாற்று சிறப்பாக நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நன்றி.